வடக்கு gaza விலே யுத்தம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டால் எவ்வாறு இருக்கும்? அதுவும் சுஜையா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உயரடுக்கு பலஸ்தீனிய போராளிகள் களமிறங்கி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்தால் எவ்வாறு இருக்கும்? எனவே உறவுகளை, அடுத்த கட்ட வேட்டையினை பார்ப்பதற்கு நீங்கள் தயாரா? ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் சாம்பல்களை அள்ளிச் செல்லும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹெலிகாப்டர்கள். எகிப்திற்கும் gaza வுக்கும் இடைப்பட்ட எல்லை பிரதேசமான பிலடெல்பியா எல்லை பிரதேசத்தில் நிலத்தடி சுவரொன்றினை அமைப்பதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் தயாராகி வருகின்றதா? ரஃபா நுழைவாயில் தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன? ஹிஸ்புல்லா இராணுவத்தின் பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களை படுகொலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கின்ற செய்தியை வெளியிட்ட மொசாடினுடைய முன்னாள் தலைவர். ஈரானின் புரட்சி தலைவர் இமாம் கமேனி அவர்கள் மறைந்து இன்றைய தினத்தோடு முப்பத்தி ஐந்து வருடங்களாகின்றன. எனவே இந்த முப்பத்தி ஐந்தாவது வருட நினைவு தினத்தையொட்டி ஈரானினுடைய உச்ச தலைவர் சயீத் அலி கமேனி அவர்கள் விசேட உரையொன்றை முன்வைத்திருந்தார். அவருடைய உரையின் சுருக்கத்தினை மாத்திரம் இங்கு குறிப்பிடுகின்றேன். பலஸ்தீனிய பிரச்சனையே உலகின் எங்களுடைய முதன்மை பிரச்சனையாகும். பலஸ்தீனிய பிரச்சனை தொடர்பாக ஆக்கிரமிப்பாளர்களுடன் எந்தவிதமான சமாதான உடன்படிக்கைகளையும் மேற்கொள்ளக்கூடாது. பலஸ்தீனிய பிரச்சனை தொடர்பாக அமெரிக்காவுடனும் ஆக்கிரமிப்பாளர்களுடனும் எந்தவிதமான சமாதான உடன்படிக்கைகளையும் மேற்கொள்ளக்கூடாது. gaza வில் போர் நிறுத்த உடன்படிக்கை மீது அனைவரும் நம்பிக்கை வைக்க வேண்டாம். ஆக்கிரமிப்பாளர்களின் போர் நிறுத்த உடன்படிக்கை மீது யாரும் நம்பிக்கை வைக்க வேண்டாம். அல்-அக்ஸா வெள்ளப்போரானது ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஒரு நசுக்கிய அடியை கொடுத்துள்ளது. இந்த அடியிலிருந்து ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினால் மீளவே முடியாது. அல்-அக்ஸா வெள்ளப்போர் பிராந்தியத்திலே அனைத்து அட்டைகளையும் மாற்றியுள்ளது. இந்த பிராந்தியத்தையே எதிரே கட்டுப்படுத்த முயன்ற ஒரு முக்கியமான தருணத்தில் தான் இந்த அல்-அக்ஸா வெள்ளப்போர் ஆரம்பிக்கப்பட்டது. அமெரிக்காவினதும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினதும் சமன்பாடுகளை அல்-அக்ஸா வெள்ளப்போரானது முழுமையாக மாற்றிவிட்டது. அதே போன்று அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பை ஆதரிக்கின்றன. ஆனால் gaza விலே ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பை காப்பாற்றுவதற்கு எந்த விதமான வழிகளும் இல்லை என்பதனையும் அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற எதிர்ப்பு குழுக்களால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தோற்கடிக்கப்பட்டுவிட்டது. பிராந்தியத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக திறக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னணி பெரும் ஆற்றலை கொண்டுள்ளது. மேலும் இந்த முன்னணியை நோக்கிய ஜியோனிஸ் அமைப்பின் அமெரிக்காவினுடைய பார்வைகள் தவறானவை. தற்போது நாற்பதாயிரம் பலஸ்தீனிய மக்கள் gaza விலே கொல்லப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இது பலஸ்தீனிய மக்கள் தங்கள் ரட்சிப்பு மற்றும் அவர்களின் நிலத்தின் விடுதலைக்கான பாதையில் செலுத்திய மிகப்பெரிய தியாகம் என்றும் ஈரானின் புரட்சி தலைவர் சயீத் அலி கமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார். இவருடைய இந்த கருத்துக்களிலிருந்து சில முக்கியமான விடயங்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். gaza வின் யுத்த நிறுத்தம் தொடர்பாகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினுடைய மிகப்பெரிய தோல்வி தொடர்பாகவும் சில முக்கியமான விடயங்களை இவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள். கடந்த மாதம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் பலஸ்தீனிய பொதுமக்களை இலக்கு வைத்து ரஃபா பிரதேசத்திலே உக்கிரமான வான்வழி தாக்குதலை ஆரம்பித்ததை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை பல மடங்கு அதிகரித்திருந்தார்கள். மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களின் வீரியத்தையும் அதிகப்படுத்தியிருந்தார்கள். இதனால் பல வாரங்களாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. மேல்கலிலி, மேற்கு கலிலி, கிழக்கு பிரதேசம் என ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் அகதி முகாம்களிலும் அதிகளவான நிலத்திருடர்கள் தஞ்சமடைந்துள்ளார்கள். இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தாக்குதலை கட்டுப்படுத்த முடியாமல் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க முடியாமல் தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. மேலும் வருகின்ற செப்டம்பர் மாதம் ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க போவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அறிவித்தல்களை வெளியிட்டிருந்தது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் மூலமாக நிலத்திருடர்களுக்கிடையே ஒரு வாக்கெடுப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வாக்கெடுப்பின் அடிப்படையில் ஐம்பத்தி ஐந்து சதவீதமான நிலத்திருடர்கள் ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் லெபனானுடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என ஆதரவான கருத்துக்களையும் வாக்குகளையும் வழங்கியுள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே போரினை முழுமையாக நிறுத்திவிட்டு ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுத்ததற்கு பிறகு ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மேற்கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கின்றார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்துடனும் லெபனானுடனும் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என ஐம்பத்தி ஐந்து சதவீதமான நில திருடர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். நான் முன்னைய காணொலிகளில் குறிப்பிட்டதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்திற்கு ஒரே நேரத்தில் பல முனைகளில் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாது. ஒரே நேரத்தில் பல முனைகளில் போரிடுவதற்கான திறன்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடம் இல்லை. மேலும் அதற்கான மனித வளமும் அவர்களிடத்தில் இல்லை. எனவே இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza வில் யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகு ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு தயாராகி வருவதாகவும் சில தகவல்கள் கசிவடைந்துள்ளன. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே யுத்தத்தினை முழுமையாக நிறுத்திவிட்டு ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தாலும் லெபனானுடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தாலும் எந்தவிதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாது என்றும் ஹிஸ்புல்லா இராணுவத்திடம் இருக்கக்கூடிய திறன்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சில இராணுவ ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு லெபனான் யுத்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வி அடைந்திருந்தது. தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினை முழுமையாக வெளியேற்றுவதற்காகவே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முயற்சி செய்திருந்தது. ஆனால் அந்த போரிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக தோல்வியை சந்தித்திருந்தது. எனவே இப்படியான நிலைமையில் gaza விலே யுத்தத்தினை முழுமையாக நிறுத்திவிட்டு அல்லது gaza விலே யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தாலும் அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய போராகவே அமையும். எனவே இப்படியான நிலைமையில் கடந்த ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் குறிப்பிட்ட விடயங்கள் தற்போது மீண்டும் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாக தெரிவித்ததை தொடர்ந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஐம்பத்தி ஐந்து சதவீதமான நிலத்திருடர்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என்று வாக்குகளை வழங்கியதை தொடர்ந்தும் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய இந்த காணொலியானது மீண்டும் சமூக ஊடக வலைத்தளங்களினூடாக அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அதாவது குறித்த காணொலியில் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் அதற்கான எங்களுடைய பதிலடி மிகவும் முக்கியமானதாகவே இருக்கும். இஸ்ரேலிய எதிரி லெபனானை தாக்கி முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தால் நாங்கள் எந்த விதமான விதிமுறைகளையும் கடைபிடிக்க மாட்டோம். எங்களுக்கு எந்த விதமான எல்லைகளும் இருக்காது. எந்த விதிமுறைகளும் இல்லாமல் நாங்கள் உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்வோம். விதிமுறைகளை மீறி தாக்குதல்களை மேற்கொள்வோம். இப்போது நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்பது அவர்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். எங்களுக்கு எதிரான போர் எதிரிக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய போராகவே அமைந்திருக்கும் என்றும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் குறித்த காணொலியில் தெரிவித்திருந்தார். அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். இவ்வாறு நேற்றிரவிலிருந்து சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய குறித்த காணொலியானது வேகமாக பகிரப்பட்டு வருகின்றது. இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் முன்னாள் மொசாடினுடைய தலைவர் யோசி கொஹேன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் லெபனானில் எங்கு இருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். மேலும் எந்த நேரத்திலும் அவரை படுகொலை செய்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தினை முன்னாள் மொசாட் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த தகவல்கள் மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான மோதல்கள் உக்கிரமடைந்திருப்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் உண்மையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மை இல்லாத கோழை இராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தன்னுடைய கட்டுப்பாட்டினை முழுமையாக இழந்துவிட்டது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நிலை குலைந்து போயுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்புகளையே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியாக பேப்பர் டோம்களாக மாற்றி வருகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அயன்டோம் அமைப்புகள் பேப்பர் டோம்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. தற்போது பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவளிக்கும் முகமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு அழுத்தம் வழங்கும் முகமாகவுமே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய ஐந்து சதவீதமான ஆயுதங்களை மாத்திரம் பயன்படுத்தி இந்த தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் போராளிகள் பகுதி நேர வேலையாகத்தான் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏனென்றால் தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் விதிமுறைகளுக்கு உட்பட்டே தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த தாக்குதல்களையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இப்படியான நிலைமையில் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நேற்றைய தினம் ஆறு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கோலான் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நாக்பா கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து முப்பதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டளை தளமானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அல் ஆபாத் தளத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இரண்டு போர் வாகனங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து கிரியச்சமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் கட்டிடங்களையும் இலக்கு வைத்து இருபதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் நிலத்திருடர்களின் பல வீடுகள் சிதைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலை ஒன்றினை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தொழிற்சாலையும் முழுமையாக தீப்பற்றி சாம்பலாகியுள்ளது.
அதே போன்று கஃபர் சுபா ஷேபா பண்ணைகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தங்கியிருந்த நிலத்திருடர்களின் வீடுகளை இலக்கு வைத்தும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இன்று காலையிலிருந்து மாலை வரை ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து உக்கிரமான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எகிப்து, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பிரதிநிதிகளுக்கிடையே ஒரு மிக முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தையும் பிலடெல்பியா எல்லை பிரதேசத்தையும் யாருடைய கட்டுப்பாட்டிற்கு கீழால் வைத்திருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவே இந்த கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவ்வளவு நாளாக ரஃபா நுழைவாயில் பிரதேசம் gaza வின் உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டிற்கு கீழேயே இருந்தது. ஆனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை முழுமையாக முற்றுகையிட்டிருப்பதன் விளைவாக ரஃபா நுழைவாயில் பிரதேசம் முழுமையாக இழுத்து மூடப்பட்டுள்ளது. கடந்த மூன்று வாரமாக ரஃபா நுழைவாயில் பிரதேசம் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. இப்படியான நிலைமையிலேயே அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் எகிப்தும் ஒன்றிணைந்து இந்த கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது அமெரிக்காவினதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் முதலாவது நோக்கம் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தில் அமெரிக்க தனியார் படைகளை களமிறக்க வேண்டும் என்பதே. மேலும் இந்த திட்டம் தோல்வியடையும் சந்தர்ப்பத்தில் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை பலஸ்தீனிய அதிகார சபைக்கு கீழால் கொண்டு வர வேண்டும் என அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் திட்டமிட்டுள்ளது. அமெரிக்காவினதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் கைக்கூலியான அப்பாஸினுடைய பலஸ்தீனிய அதிகார சபைக்கு கீழால் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை கொண்டு வந்து விட வேண்டும் என அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முயற்சி செய்து வருகின்றது. பலஸ்தீனிய அதிகார சபையின் புலனாய்வு பிரிவினுடைய தலைவராக செயற்பட்டு வரக்கூடிய அல் ஃபராஜ் என்கின்ற நபர் கைக்கூலி அப்பாஸை போன்று அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் உடந்தையாக செயற்படக்கூடியவராவார். இரண்டு மாதத்திற்கு முன்பு பலஸ்தீனிய பழங்குடி மக்களை ஏமாற்றி பலஸ்தீனிய பழங்குடி மக்களை ஹமாஸிற்கு எதிராக திசை திருப்புவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் இந்த ஃபராஜ் என்கின்ற நபரே மேற்கொண்டிருந்தார். எனவே பலஸ்தீனிய அதிகார சபையின் புலனாய்வு பிரிவின் தலைவரான அல் ஃபராஜினுடைய தலைமைக்கு கீழால் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் விரும்புகின்றது. அத்தோடு ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலே எந்த ஒரு வெளிநாட்டு படைகளும் களமிறக்கப்படுவதனை ஹமாஸ் தரப்பினர் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டார்கள். இவ்வாறு வெளிநாட்டு படைகள், தனியார் படைகள் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலே களமிறங்குமாக இருந்தால் அவர்களும் ஆக்கிரமிப்பு படைகளாகவே கருதப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று ஹமாஸ் தரப்பினர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். இதனால் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் தங்களுடைய கைக்கூலியான அப்பாஸை பயன்படுத்தி பலஸ்தீனிய அதிகார சபையினை ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திற்குள்ளே திணித்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. இதற்கமைவாகத்தான் நேற்றைய தினம் எகிப்தினுடைய தலைநகரில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளும் கலந்துரையாடல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த பேச்சுவார்த்தைகளின் போது ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தில் வெளிநாட்டு படைகளையோ அல்லது வெளிநாட்டு தனியார் நிறுவனங்களோ களமிறக்கப்படுவதனை எகிப்திய அரசானது முழுமையாக மறுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை கைக்கூலியான அப்பாஸினுடைய பலஸ்தீனிய அதிகார சபைக்கு கீழால் கொண்டு வருவதற்கும் ஹமாஸ் தரப்பினர் மறுப்பு தெரிவித்துள்ளார்கள். இந்த யுத்தத்திற்கு முன்பு ரஃபா நுழைவாயில் பிரதேசம் gaza வினுடைய உள்துறை அமைச்சகத்திற்கு கீழேயே இருந்தது. எனவே யுத்தத்திற்கு பிறகும் gaza வினுடைய உள்துறை அமைச்சகத்திற்கு கீழேயே ரஃபா நுழைவாயில் பிரதேசம் இருக்க வேண்டும் என ஹமாஸ் தரப்பினர் திட்ட தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை கைக்கூலி அப்பாஸினுடைய பலஸ்தீனிய அதிகார சபைக்கு கீழால் கொண்டு வருவது தொடர்பாக எகிப்திய தரப்பினர் இன்னும் எந்தவிதமான கருத்துக்களையும் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கவில்லை. ஆனால் பிலடெல்பியா எல்லையிலிருந்தும் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எந்தவிதமான நிபந்தனைகளும் இல்லாமல் முழுமையாக வெளியேற வேண்டும் என எகிப்திய தரப்பினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலும் பிலடெல்பியா எல்லையிலும் இருப்பதனை எகிப்தினால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்து எகிப்திய தரப்பினருக்கு இன்னும் ஒரு புதிய முன்மொழிவு ஒன்றையும் முன்வைத்துள்ளார்கள். அதாவது எகிப்திய எல்லை பிரதேசத்தில் பிலடெல்பியா எல்லை பிரதேசத்தில் சுரங்கப்பாதைகளை அமைக்க முடியாத வண்ணம் மிகப்பெரிய நிலத்தடி சுவர்கள் கட்டப்பட வேண்டும் என முன்மொழிவு ஒன்றை முன்வைத்துள்ளார்கள். இந்த மிகப்பெரிய சுவரை கட்டுவதற்காக இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை எகிப்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்காவும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் குறித்த முன்மொழிவிலே குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தோடு பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலே மிகப்பெரிய சுவர்கள் கட்டப்பட வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் திட்டமிட்டுள்ளன. எனவே ஒட்டுமொத்தமாக நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அமெரிக்க ஆக்கிரமிப்புடைய முதலாவது திட்டம் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தில் தனியார் படைகளை களமிறக்குவதுதான். இந்த திட்டம் தோல்வியடையும் பட்சத்தில் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை கைக்கூலி அப்பாஸினுடைய பலஸ்தீன அதிகார சபைக்கு கீழால் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். அதே நேரம் பிலடெல்பியா எல்லை பிரதேசத்தில் மிகப்பெரிய சுவரொன்றையும் கட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். ஆனால் ஒரு பொழுதும் ஹமாஸ் தரப்பினர் இவற்றிற்கு அனுமதி அளிக்க மாட்டார்கள். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸ் தரப்பினர் இவற்றினை தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலிருந்தும் பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேற வேண்டும் என்றும் எந்தவிதமான நிபந்தனைகளும் இல்லாமல் குறித்த பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினர் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே ஒருவேளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்துவிடும். அதற்கு பிறகு gaza விலே யுத்தம் தொடரக்கூடிய நிலைமையே காணப்படும். அதே நேரம் ஹமாஸ் தரப்பினர் குறித்த சிக்கலை கையாள்வதற்காக சில வேறு விதமான தந்திரங்களையும் பயன்படுத்தலாம் என சில பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எனவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் ஜபலியா பிரதேசத்திலே மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்ததன் விளைவாக திடீரென ஜபலியா பிரதேசத்திலிருந்து முழுமையாக பின்வாங்கியிருந்தது. பலஸ்தீனிய போராளிகள் ஜபலியா பிரதேசத்திலே தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜபலியா பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறியதற்கு பிறகு மிகுதி இருக்கக்கூடிய படைகளுக்கு ஓய்வினை வழங்கி அவர்களையும் ரஃபா பிரதேசத்திலே களமிறக்குவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அதே போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு படையையும் ரஃபா பிரதேசத்தில் களமிறக்குவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அதாவது ரஃபா பிரதேசத்திலே தற்போது இரண்டு படைப்பிரிவுகள் காணப்படுகின்றன. இப்படியான நிலைமையில் மேலதிகமாக மூன்று படைப்பிரிவுகளை ரஃபா பிரதேசத்திலேயே களமிறக்கி ரஃபா பிரதேசத்தில் உச்சக்கட்ட தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தயாராகி வந்தது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்திலே ஐந்து படைகளையும் மொத்தமாக களமிறக்கி தாக்குதல்களை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஒரு கடுமையான இலக்காக மாறிவிடும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் பல பிரதேசங்களுக்கு பிரிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் அந்த படைகள் வலுவிழந்து செல்கின்றன. மேலும் இந்த தந்திரத்தினை பயன்படுத்திய ஹமாஸ் தரப்பினர் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த போர் தந்திரம் தொடர்பாக முன்னைய காணொலிகளில் நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே மேலதிக படைகளை களமிறக்காமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் மீண்டும் வடக்கு gaza விலோ மத்திய gaza விலோ அல்லது கான் யூனுஸ் பிரதேசத்திலோ யுத்தம் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இதற்கமைவாகவே தற்போது வடக்கு gaza வினுடைய சுஜையா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை சுஜையா பிரதேசத்தை நோக்கி இழுத்துள்ளார்கள்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய கவனத்தினை வடக்கு காசாவினுடைய சுஜையா பிரதேசத்தை நோக்கி திசை திருப்பியுள்ளார்கள். இதன் விளைவாக ரஃபா பிரதேசத்திலே களமிறக்க இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இரண்டு படைப்பிரிவுகளையும் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வடக்கு காசாவினுடைய சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் களமிறக்கியுள்ளது. குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்று மற்றும் இரண்டினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. இன்று காலையிலிருந்தே குறித்த பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் புதிய படைப்பிரிவுகள் ஊடுருவுவதற்கு ஆரம்பித்துள்ளன. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகளும் தரமான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக சுஜையா கிழக்கு பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பல மணி நேர இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் கஃபாஸ் ஆள் எதிர்ப்பு வெடிகுண்டை களமிறக்கி ஒரு தரமான பொறி ஒன்றை வைத்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்த ஒரு விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று இந்த பொறியிலே வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். குறைந்தது இந்த தாக்குதலில் மாத்திரம் எட்டிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கி அல் குதுஸ் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் மூலமாக அளித்துள்ளார்கள். இதற்கு பிறகு ஆன்மாக்களை இழந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்திலே ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்தில் ஏனைய படைக்குழுக்களும் களமிறங்கி தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இவை தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஜபலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளை விட சுஜையா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள் உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடியவர்களே. எனவே சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளுடைய நிலைமைகளை நினைத்து பாருங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை சிப்பாய்கள் சுஜையா பிரதேசத்திலே விதவிதமான தரமான தாக்குதல்களை அனுபவிக்கப் போகின்றார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் இவை தொடர்பான செய்திகளையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். மத்திய ரஃபாவின் யப்னா தெற்கு பிரதேசத்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் உக்கிரமான மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக ஊடுருவி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மத்திய ரஃபாவை அடைவதற்கு முயற்சி செய்து வருகின்றது. அதே நேரம் பலஸ்தீனிய போராளிகளும் குறித்த பிரதேசத்திலே தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் யாசின் ஏவுகணையை பயன்படுத்தி குறித்த போர்த்தாங்கி வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியும் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல் குதுஸ் படையினர் ராதியா வெடிகுண்டை பயன்படுத்தி அந்த ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தை முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இந்த தாக்குதலிலே குறித்த ட்ரூப்ஸ் கரியர் வண்டியும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் முழுமையாக தீயிலே கருகி சாம்பலாகியுள்ளார்கள். பிறகு இவர்களுடைய சாம்பல்களை அள்ளிச் செல்வதற்காக குறித்த பிரதேசத்திற்கு இரண்டு ஹெலிகாப்டர்கள் வருகை தந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து ஜபர் சந்தியில் அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள்.
அடுத்து தாலல் சுல்தான் பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஒரு தரமான கன்னிவெடி பொறி ஒன்றை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த கன்னிவெடி பொறியில் ஒரு விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. கிட்டத்தட்ட பத்திற்கும் அதிகமான சிப்பாய்களை கொண்ட படைக்குழு ஒன்றே வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்திலே குறித்த கன்னிவெடி பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அவர்களுடைய சாம்பல்களையும் அள்ளிச் செல்வதற்காக பல ஹெலிகாப்டர்கள் வருகை தந்திருந்தன. அதே போன்று அல்கசாம் படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் ஜலாட்டா பிரதேசத்திலே ஒரு வீடொன்றிலே கன்னிவெடி பொறியொன்றை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழுவை குறித்த வீச்சை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். மேலும் அவர்கள் குறித்த வீச்சை அடைந்ததும் அந்த வீச்சை வெடிக்கச் செய்து அவர்களையும் வீச்சையும் தரைமட்டமாக்கியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதேபோன்று அல்-அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கி நசல் வெடிகுண்டை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பல மணி நேர இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதிமூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனமும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் நாற்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளார்கள். அதே போன்று கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் பதினெட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே ஒப்புக்கொண்டுள்ளது. எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.